Good morning to all. So மீண்டும் நம்மளுடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம். சரியா? ஸோ இன்றைக்கான திருக்குறள், ஓவோதல் வேண்டும் ஒளிமால்கும் செய்வினை ஆ அதும் என்னும் அவர். அதாவது மேன்மேலும் உயர்வோம் என்று விரும்பி முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயலை செய்யாமல் விட வேண்டும். ஸோ எந்த ஒரு காரணத்துக்கும் தன்னுடைய பெயரை களங்கப்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட். ஸோ இதான் இன்றைக்கான திருக்குறள். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நானும் ஒரு ஷேர் போட்டு வந்துடுறேன். போயிடலாமா? ஸோ எல்லாருக்கும் ரெடி ஆகிட்டீங்க எக்ஸாமுக்கு? வாங்க போகலாம். ரெடி ஆகிட்டீங்க எக்ஸாமுக்கு? ரைட். ஸோ முதல் இன்றைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அறிவுசார் சொத்துரிமை நாள். ஸோ அறிவு அறிவு திருட்டு தான் இப்போ அதிகமாக இருக்குது. சரியா? ஸோ எல்லா இடங்கள்லையும் வந்து அறிவு திருட்டு என்பது மிக அதிகமாக வளர்ந்து கொண்டே போகிறது. ஸோ இதற்கு ஒரு கட்டுப்பாட்டை விதிக்க வேண்டும் அன் என்பதற்காகத்தான் இந்த அறிவுசார் சொத்துரிமை நாள் வந்து ஆண்டுதோறும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸோ மக்களின் அன்றாட வாழ்வில் வந்து அறிவுசார் சொத்துரிமையின் பற்றிய பங்களிப்பு வந்து கண்டிப்பாக, ஏன்னா அறிவுசார் என்பது டோட்டலாக ஒரு சர்வீஸ் செக்டார். இது வந்து ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு, கண்டுபிடிப்பு, அதன் காரணமாக உருவாக்கப்படுகிறது. இதை மற்றவங்க ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அவங்களுடைய லெவலுக்கு. ஸோ அதனால் வந்து அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அதற்கான என்ன பண்ணாங்க, ஒரு அமைப்பு கொண்டு வந்து அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி, ஸோ இந்த அறிவு சாம் சம்மந்தப்பட்டது இவருக்கு தான் சொந்தமானது, இதை யாரும் பயன்படுத்தக்கூடாது, அப்படியே பயன்படுத்தினால் இவருடைய அனுமதியை பெற்று பயன்படுத்த வேண்டும், அவ்வாறு அனுமதி பெறும் பட்சத்தில் அதற்கான உரிய தொகையும் வழங்கப்பட வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த அறிவுசார் சொத்துரிமை பற்றிய கோட்பாடுல கீழே வரக்கூடியது. ஸோ அதற்கான ஒரு தினம்தான் இன்று அனுசரிக்கப்படுகிறது. சரியா? ஸோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. ஸோ அப்போதுலேருந்து என்ன பண்ணுறாங்க, இந்த தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. The World Intellectual Property Organisation அப்படிங்கிற விப்போ அப்படிங்கிற இந்த ஆர்கனைசேஷன் வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். ஸோ அந்த தினத்தை முன்னிட்டு தான் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. சரியா? அறிவுசார் சொத்துரிமை நாள் ஏப்ரல் இருபத்தி ஆறு. தென் வேர்ல்டு வெட்டர்னரி டே, அதாவது உலக கால்நடை மருத்துவ தினம் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதத்தின் கடைசி சனிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. ஸோ இது எப்போதுமே தான் கடைசி சனிக்கிழமை, ஏப்ரல் மாதத்தின் கடைசி சனிக்கிழமை ஞாபகம் வச்சுங்க. இருபத்தி ஆறாம் தேதி கிடையாது, கடைசி சனிக்கிழமை எப்போ வருதோ அந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாள் வந்து கால்நடை மருத்துவர்களின் சேவைகளை அங்கீகரிக்கும் ஒரு சிறப்பு நாள். ஓகேவா? ரைட். விலங்குகளின் ஆரோக்கியம் மற்றும் பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதில் கால்நடை மருத்துவர்கள் வந்து எவ்வாறு பங்களிக்கிறார்கள்? உண்மையிலேயே வந்து கால்நடை மருத்துவர்கள் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ண தான் செய்யணும். ஏன்னா கால்நடை ஆறு அறிவு உள்ள மனிதனுக்கு மருத்துவம் பார்க்குறதுக்கும் ஐந்தறிவு உள்ள விலங்குகளுக்கு பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஏன்னா அதை வந்து கரெக்டாக வந்து பராமரிக்கணும், கரெக்டாக அதுக்கான இதை கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஜென்ரலாக ஒரு அறிவு குறைவு. ஸோ அப்படிங்கும்போது கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்கும் கால்நடை மருத்துவர்களுக்கு. ஓகேவா? ஸோ அதனால் வந்து அவர்கள் பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தான் இந்த தினம். ஸோ ஏப்ரல் இருபத்தி ஆறு அப்படிங்கிறத விட ஏப்ரல் மாதத்தின் கடைசி சனிக்கிழமை இது கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கி வந்து கடைசி சனிக்கிழமை. சரியா? ஏப்ரல் மாதம் இப்போ தான் பிறந்துச்சு, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. ஆமாம், ஏப்ரல் மாதம் வந்து ரொம்ப முக்கியமான மாதமாக மாறிடுச்சு, அப்படிதானே? ரைட். ஏன் வணக்கம் நெல்லைன்னுலாம் போடுறீங்களே, என்னாச்சு? நெல்லைனா என்ன? தினேஷ் பாபு பேர் வந்து நெல்லையா? ஓ, நெல்லையப்பர் மூர்த்தி. ஆ, அவர் ரொம்ப நாளாக காணுமே நெல்லையப்பர் மூர்த்தியை. திடீர்னு என்ட்ராயிருக்காரு நினைக்கிறேன் இன்னைக்கு. நேற்றுக்கெல்லாம் வரலல்ல. எஸ். அடுத்து வந்து சர்வதேச செர்னோபில் பேரழிவு நினைவு தினம். ஸோ இது வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு எண்பத்தி நாலில் போபாலில் ஒரு மிகப்பெரிய வாயு கசிவு நடந்தது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எண்பத்தி ஆறில் வந்து ரஷ்யாவில் வந்து செர்னோபில் அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன பண்ணுச்சு, ஒரு அணுசக்தி ஆலையில் வந்து அதே மாதிரி ஏற்பட்ட பேரழிவு. ஸோ அதனை வந்து நினைவு கூறும் வகையில் தான் ஐக்கிய நாடுகள் சபை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தினத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. சரியா? ஸோ டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று ஐக்கிய நாடுகள் பொது சபை ஏப்ரல் இருபத்தி ஆறை வந்து சர்வதேச செர்னோபில் பேரழிவு தினமாக தீர்மானம் நிறைவேற்றியது. சரியா? ரைட்.
ஸோ இப்போ அதை விட பேரழிவுலாம் நடந்துகிட்டு இருக்குது. என் ஃப்யூச்சரில் இன்னும் என்னென்ன பேரழிவுகள்லாம் எதிர்நோக்க போகிறோம்னு நமக்கே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இயற்கையாக வரக்கூடியது அது இயற்கை, அது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. ஸோ அது வந்துச்சுன்னா அதை எதிர்நோக்கி தான் ஆகணும். ஆனால் மனிதர்கள் பண்ணக்கூடிய இந்த செயற்கையான செயல்களால் வந்து என்ன பண்ணுறோம், நிறைய பாதிப்புக்கு உள்ளாரோம். சரியா? நீயா நானா அப்படிங்கக்கூடிய அந்த ஈகோ கிளாஷ்லேயே வந்து நிறைய பேரோடு அந்த நிறைய உயிர்கள் வந்து பலியாகிறது. ஸோ இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில இருக்கக்கூடிய மேக்சிமம் தானே, ஓகேவா? ஸோ அதனால் வந்து எவ்வளோ உயிர்கள், எவ்வளவு பொருள் சேதம், ஸோ இதெல்லாம் தேவையற்றது. இருந்தாலும் வந்து மனிதனுடைய அந்த போக்கு வந்து என்ன பண்ணுது, இதெல்லாம் உருவாக்குகிறது. தென் சீனாவிற்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது பெரிய என்ஓ டூ நைட்ரஸ் ஆக்சைடு இருக்குல்ல, நைட்ரஜன் டை ஆக்சைடு. ஸோ அந்த ஆக்சைடை வந்து உமிழ்வதில் நைட்ரஜன் தான் அட்மாஸ்பியரில் அதிகமாக இருக்குது. ஆனால் நைட்ரஜன் டை ஆக்சைடு வந்து இது என்ன பண்ணுன்னா கார்பன் டை ஆக்சைடை விட ஒரு முந்நூறு மடங்கு அதிகமாக கால்நிலையை அட்மாஸ்பியரை வந்து வெப்பப்படுத்துமாமா. ஸோ அந்த அளவுக்கு மோசமான ஒரு உமிழ்ப்பாளர் தான் இந்த என்ஓ டூ. இந்த என்ஓ டூவில் வந்து அதிகமாக யார் வெளியில் எமிட் பண்ணுறாங்க அப்படின்னா சீனா தான் அதிகமாக எமிட் பண்ணலாமா. அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ அப்போ வந்து கார்பன் டை ஆக்சைடை விட இது வந்து மோசமானது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இதில் வந்து இந்தியா வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது. ஸோ அட்மாஸ்பியரை எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுறோம், நமக்கே தெரியாமல் அட்மாஸ்பியரை வந்து பொல்யூட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதன் காரணமாக வெப்பநிலை உயர்கிறது. வெப்பநிலை உயர்வதால் மழைப்பொழிவு மற்றும் வெப்பநிலையில் வந்து ஏற்ற இறக்கங்கள். ஸோ இப்போ இப்போல்லாம் ஏப்ரல் மாதம்லாம் வந்து இந்த அளவுக்கு மழை பெய்யாது, இந்த அளவுக்கு வெயில் அடிக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏற்ற இறக்கங்கள் உருவாகிறது. சரியா? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்மளுடைய செயல்பாடுகள் தான். மனித மனிதன் தான் வந்து சுற்றுப்புற சூழலை மாற்றி அமைக்கிறான். இயற்கை அது அது வேலையை தான் செஞ்சிட்டு இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மனிதன் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறான். ஸோ த தன்னுடைய தொழிற்சாலை முன்னேற்றம், தன்னுடைய வாழ்வியல் முன்னேற்றம், தன்னுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக இயற்கையை அழிக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரியா? தென் அடுத்து இராணுவ பலத்தை பொறுத்தவரை உலகின் நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகள் தரவரிசை பட்டியலில் வந்து இந்தியா உலகின் நான்காவது சக்தி வாய்ந்த இராணுவம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன் இந்த இராணுவ பலத்தை இப்போது எடுத்து சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் ஏற்படும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. ஸோ கண்டிப்பாக பெரிய அளவுக்கு இல்லைனாலும் நம்ம பிரதமர் மோடி என்ன பண்ணுவார், வா பார்க்கலாம் அப்படின்னு சண்டைக்கு போவார். போயிட்டு பக்கத்தில் போயிட்டு ஆ ரைட் ஓகே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துடுவார். சொல்ல முடியாது. ஆனால் வந்து சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் வந்து அவங்களே ஒத்துக்கிறாங்க, ஆமாம் இது எங்கள் அங்கே பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் வந்து சொல்லியிருக்கார், கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக நாங்கள் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எங்கள் நாட்டை வந்து ஒரு தீவிரவாத நாடாகவே மாற்றிட்டோம். ஸோ நாங்கள் பண்ண பெரிய பிளண்டர் மிஸ்டேக்காக தான். ஸோ அதனால் எங்கள் நாட்டில் தான் நிறைய தீவிரவாத குரூப் உள்ளே உட்காந்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து இப்போ தான் தெரியுது. அந்த பொருளாதார அடி வாங்கின பிறகு தான் எல்லாருமே உணர்றாங்க. ஸோ பொருளாதாரத்தில் அடி வாங்கலை அப்படின்னா வந்து மனிதன் எப்போதுமே வந்து உணர்வதில்லை. ஸோ அதான் வந்து ஒரு நாட்டினுடைய நிலைமையும் அதான். ஸோ பாகிஸ்தான் வந்து பொருளாதாரத்தில் இப்போ ரொம்ப அடி வாங்கிடுச்சு. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் அந்த டூ தௌசண்ட் டென்னுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு ஓரளவு சேலஞ்சிங்காக இருப்பாங்க, நல்ல பொருளாதாரமும் இருந்துச்சு. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இந்தியா ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்தாலும் அவங்களும் ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் நாங்கள் வந்து சிம்லா ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் சிம்லா அக்ரிமெண்ட் வந்து ரத்து செய்கிறோம், அந்த மாதிரி வந்து நிறைய முடிவுகள் எடுத்து தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து பொருளாதார ரீதியாக நம்மளோட ரொம்ப வீக்காக இருக்காங்க. அதேமாதிரி வந்து இராணுவ பலத்தை வந்து பன்னிரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ நம்ம நாலாவது இடத்துல இருக்கோம். ஆனால் நான் சொன்னேன், நேற்று சொன்னல அணுகுண்டு, அந்த அணுகுண்டில் மட்டும் நமக்கு ஈக்குவலாக இருக்காங்க. ஸோ அது ஒன்று தான் வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த சமநிலை அப்படிங்கிறது வந்து அந்த அணுகுண்டில் மட்டும்தான் இருக்குது. நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சுருக்காங்கல்ல, அதில் நம்ம நூற்றி எழுபது நூற்றி எண்பது வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து நூற்றி எழுபது பக்கம் வச்சுருக்காங்க. நியூக்ளியர் வெப்பன்ஸில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து மொராலில் ஈக்குவலாக இருக்கும். மற்றதெல்லாம் அவங்களுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ அவங்க ரொம்ப கீழே இருக்காங்க, நம்ம நல்ல பொசிஷனில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் அப்படிங்கிறத வந்து அவங்க உருவாக்கி நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டால் அந்த அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கா எப்போவுமே என்ன பண்ணும், அவங்க நாட்டினுடைய ஆயுதங்களை விற்பனை செய்வதற்காக. ஸோ ஆயுத உற்பத்தியில் அமெரிக்கா எப்போதுமே லீடிங் தான். ஸோ அப்போ அந்த ஆயுத உற்பத்தியை வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணும். அப்படி ஏற்றுமதி செய்யும்போது என்ன பண்ணணும், கண்டிப்பாக எங்கேயோ ரெண்டு நாடுகள் இடையில சண்டை போட்டுட்டு இருக்கணும். ரெண்டு பேர் சண்டை போட்டால் தான் அவங்களுடைய ஆயுதம் வந்து இறக்குமதி ஆகும், ஏற்றுமதி ஆகும், விற்பனை ஆகும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எங்கேயாவது சண்டை எடுத்து விட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானை வந்து எதற்கு எதிராக பயன்படுத்தினாங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தினாங்க. ஸோ அது அதுதான் வந்து இப்போ வந்து பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஸோ நாங்கள் இருபது முப்பது வருஷமாக என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த அமெரிக்காவின் பேச்சை கேட்டு வந்து எங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தையே ஃபுல்லாக அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரியா? ஸோ நான் நாங்கள் தான் இந்த அட்டாக்ல காரணம் அப்படிங்கிறத வந்து மறைமுகமாக அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. இருந்தாலும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்களும் போருக்கு தயார் அப்படின்னு சொல்லி அவங்களும் போருக்கு ஆயத்தமாக வந்து மிசைல்லாம் லான்ச் பண்ணி லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ அதெல்லாம் அவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? ரைட். ஸோ அதனால் உலகின் நான்காவது பெரிய சக்தி வாய்ந்த இராணுவம் எதுன்னு கேட்டால் நம்ம இந்தியா தான். ஸோ முதல் மூன்று இடங்களில் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கா முதலிடம், ரஷ்யா இரண்டாம் இடம், சீனா வந்து மூன்றாம் இடத்துல இருக்குது, நான்காம் இடத்துல நம்ம இருக்கிறோம். சரியா? ஆனால் சீனா கண்டிப்பாக வந்து பாகிஸ்தான் தான் சப்போர்ட் பண்ணும். ஸோ எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் வந்து பாகிஸ்தானுக்கு தான் முதல்ல சப்போர்ட் பண்ணும். ஓகேவா? ரைட். அடுத்து சத்திய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவையொட்டி அவரது நினைவாக நூறு ரூபாய் நாணயத்தை ஒன்றிய அரசு வெளியிடுகிறது. ஓகேவா? ஸோ புட்டபர்த்தியில் வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, ஸோ நூற்றாண்டுகள், சரியா, நவம்பர் இருபத்தி மூணில் வந்து இவர் பிறந்தார். ஸோ பதினாலு வயதில் அவர் த தன்னுடைய தெய்வீக பய பணியை தொடங்கினார். சாய்பாபா அனைத்து மதங்களின் ஒற்றுமையை வலியுறுத்தினார் என்று தெரிவித்தார். சரியா? அவருடைய நூற்றாண்டு வருவதை ஒட்டி நாணயம் வெளியிட மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. சரியா? ரைட். தென் அடுத்து முன்னாள் இஸ்ரோ தலைவர் டாக்டர் கே கஸ்தூரி ரங்கன் வந்து பெங்களூரில் காலமானார் என்பது காரணம். ஸோ வயது முதிர்வு தான் அதற்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து வயசு வந்து எண்பத்தி நான்கு. ஓகேவா? தமிழ்நாட்டை தான் பூர்வீகமாக கொண்டவர். ஆனால் வந்து என்ன பண்ணிட்டார், கேரளாவில் போய் அங்கே போய் செட்டில் ஆகிட்டார். ஸோ அப்புறம் வந்து இஸ்ரோனுடைய தலைவராக இருந்தார். அடுத்து வந்து இவருடைய காலத்தில் தான் பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி இது போன்ற ஏவுகணைகளை வந்து விண்ணில் ஏவி சாதனை புரிந்ததெல்லாம் இவருடைய காலகட்டம். அதே போன்று வந்து மாநிலங்களவை எம்பியாக இருந்தார். அடுத்து வந்து இப்போது புதிய கல்விக் கொள்கை இருக்குல்ல, ஸோ அதை உருவாக்கியவர் இவர் தான். ஸோ புதிய கல்விக் கொள்கையை உருவாக்கிய சிற்பி யாருன்னு கேட்டால் இவர் தான். ஸோ இன்னும் வந்து தமிழ்நாடு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல, மற்ற மாநிலங்கள்லாம் ஒன் பை ஒன்னாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ புதிய கல்விக் கொள்கையின் சிற்பியும் இவர் தான். ஸோ அதே போன்று வந்து இவர் நிறைய கமிட்டிஸ் இருந்திருக்காரு. அப்புறம் இவருக்கு வந்து அவார்டு வந்து இன்னும் பாரத ரத்னா தான் கொடுக்கல. ஸோ அதுவும் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க இன்னும் சில ஆண்டுகளில். ஏன் அப்படின்னா வந்து பத்ம விபூஷன் வரை கொடுத்துட்டாங்க. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், அதேமாரி வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அவார்டு, சரியா, ராஜ்போஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க, ஹையஸ்ட் அவார்டு அது. ஸோ அது மாதிரி வந்து நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கியிருக்காரு. ஸோ இவருடைய சாதனை வந்து அளப்பரிய சாதனை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் தான் வந்து நேற்று வந்து காலமானார் என்பது செய்தி. சரியா? சரி. ஸோ அடுத்து டெல்லி மாநகராட்சியினுடைய மேயராக பாரதிய ஜனதாவின் ராஜா இக்பால் சிங் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சரியா? ரைட். அடுத்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. என்ன அறிவிப்பு அப்படின்னா வந்து இரநூறுவா கொடுத்தா போதுமாமா. ஸோ நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் வந்து மாதம் இரநூறுவாய்க்கு என்ன பண்ணுறாங்க, இணைய சேவை வழங்கப்படும் சொல்லி அறிவிச்சிட்டாரு. ஸோ அதனால் வந்து இனி உங்களுக்கு வந்து நெட்டு ப்ராப்ளம்லாம் வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ பிஎஸ்என்எல் என்ன பண்ணிடணும், வீட்டுக்கே வந்துடுங்க டேரெக்டாக. ஸோ வீட்டிலே வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வைஃபை யூஸ் பண்ணி, அதுவும் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வேகம் நல்லாவே கொடுக்குறாங்க. ஸோ இரநூறுவா தான் மாதம்.
மாதம் இரநூறுவா கட்டினா போதும். ஸோ அதுலேயே மேக்ஸிமம் டிவியும் பார்த்துக்கலாம், தென் வந்து செல்ஃபோனும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திட்டம் தான் இது, சரியா? ஸோ இன்னும் போகிற போக்க பார்த்தா எல்லாமே இன்டர்நெட்லாம் வந்து ரொம்ப ஃப்ரீ ஆகிடும் போல் தெரியுது. ஸோ அந்தளவுக்கு எல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொண்டு வராங்க. கஸ்தூரி ரங்கன் கமிட்டி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை, அது வந்து ஹாட்கில் கமிட்டி தான். இன்னும் ரெண்டு மூணு கமிட்டியில் போட்டிருக்காங்க. அறிவிப்புகள் மட்டுமா? ஆஹா, வந்துடும் வந்துடும், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? அறிவிச்சாச்சுன்னா வந்துட போகுது, அவ்வளோதான். இப்போது குரூப் ஃபோர் வந்து என்ன டேட் சொன்னாங்களோ அதே டேட்டில் வந்துருச்சு இல்லை, ஆனால் வேக்கன்சி தான் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமான ஒன்று, சரியா? ஸோ அதனால் வந்து ஒன்றும் பயந்துக்காதீங்க. வேக்கன்சி கண்டிப்பாக வந்து மினிமம் செவன் தௌசண்டாவது வந்துடும், என்னுடைய ஒப்பீனியன் தான். மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் ஆர் செவனுக்குள்ளே கண்டிப்பாக வரக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னும் ரைஸ் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ அதனால் வந்து ரிவைஸ் பண்ணி இன்னும் நிறைய ஷெட்யூல் வரும். ஸோ இரநூறுவா அப்படிங்கிறது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான், ஓகேவா? தென் ஸோ இன்றைக்கு செய்திகள் தேடி தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. எல்லாம் வந்து இந்தியா பாகிஸ்தான் தான் ஃபுல்லாக போட்டுட்ருக்காங்க. ஸோ என்ன ஆக போகுதுன்னு தெரில ஃபைனலாக, ஓகேவா? டெஸ்ட் போகலாமா? வாங்க. ஸோ கொஷின் போயிடலாம். நியூஸ் பேப்பர்லேருந்து சில கொஷின் எடுத்து போட்டிருப்பேன், அதெல்லாம் வந்து வெப்சைட்டில் செய்திகளாக கிடைக்கவில்லை. கண்டிப்பாக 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 அதெல்லாம் வரத்தான் செய்யும். இனியெல்லாம் வருஷம் வருஷம் எல்லாமே இயங்கிட்டு தான் இருக்கும். நாம் தயாராகணும், அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து குரூப் ஃபோர் வர்றதை பற்றி நம்ம யோசிக்கிறதை விட நாம் வந்து இந்த குரூப் ஃபோரில் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணுங்க எல்லாருமே. குரூப் ஃபோர் வரட்டும், அது நூறு வேக்கன்சினால் வரட்டும், ஐநூறு நாள் வரட்டும், ஐயாயிரம் வரட்டும், ஐம்பதாயிரமே வரட்டும், அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் நாம் வந்து ஃபஸ்ட்டு நூறு இடத்துக்குள்ளே வரணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் யோசனை பண்ணுங்கள். அப்படி யோசனை பண்ணி அதுக்கான முன்முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக இன்னும் நிறைய வரும். அதான் மேக்ஸிமம் நான் சொல்கிறேன்ல, ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ இப்போ அவங்க வந்து எப்போதுமே ராங் கமிட்மெண்ட் கொடுத்துடக்கூடாதுல்ல, சூழல் எப்படிங்கிற பொறுத்து. ஆனால் இதுலேருந்து எனக்கு ஒன்று தெரியுது, என்ன அப்படின்னா வந்து கன்ஃபார்மாக என்ன வரப்போகுது, பென்ஷன் ஸ்கீம் வந்து வரப்போகுதுங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா அவங்க ஆளுங்களை வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஆளுங்களை குறைக்கும் போதே ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்னா வந்து பென்ஷன் கொண்டு வந்தால் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாமல் ஆளுங்களை எடுக்கிறது இல்லை. பென்ஷன் ஸ்கீம் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் நமக்கு இந்த நாலாயிரம் வேக்கன்சிக்குள்ளேயே நம்ம வர்றதுக்கு என்னென்ன திட்டமிடணுமோ அதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பென்ஷன்லாம் வந்துச்சுன்னா வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக ஓட்டிடலாம். சரியா? ரைட்.
ஒரு போஸ்ட்டு கண்டிப்பாக நமக்கு தான். ஓகேவா? வாங்க போகலாம். அறிவுசார் சொத்துரிமை நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துடும். விரைவில் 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 வந்துவிடும். என்னாச்சு அப்பப்போ மாற்றிடுறீங்க? இப்படியே வைங்க, இதுதான் நல்லா இருக்கு. ராம்குமார். எஸ், ஏப்ரல் இருபத்தி ஆறு தான். உலக கால்நடை மருத்துவ தினம். ஸோ இது மட்டும் என்ன அப்படின்னா வந்து கடைசி ஏப்ரல் கடைசி சனிக்கிழமை, ஏப்ரல் கடைசி சனிக்கிழமை, ஏப்ரல் கடைசி சனிக்கிழமை. சரியா? ஏப்ரல் கடைசி சனிக்கிழமை அப்படிங்கிறது வந்து ஓகேவா? ரைட். சர்வதேச செர்னோபில் பேரழிவு நினைவு தினம். சர்வதேச செர்னோபில் பேரழிவு நினைவு தினம். எஸ், அதுவும் ஏப்ரல் இருபத்தி ஆறு தான். ஓகேவா? உலகின் மிகப்பெரிய நைட்ரஜன் ஆக்சைடு என்ஓ டூ உமிழ்ப்பாளர் யார்? உலகின் மிகப்பெரிய என்ஓ டூ உமிழ்ப்பாளர் யார் தான்? ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பட்டனை டச் பண்ணி விடுங்க பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் லைக் பட்டனை டச் பண்ணாமலே இருக்கீங்களே, நிறைய பேருக்கு ரீச் ஆகும் விரைவாக. எஸ், சீனா, சீனா தான். TNPSC யில் வருடத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் மட்டுமே தேர்வு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதா தோன்றுகிறதா? ஸோ வருஷம் வருஷம் நடத்தணும், அதான் சொல்கிறோம்ல, சில கணிப்பு வச்சுருப்பாங்க. எஸ், சீனா இரண்டாவது பெரிய நாடு தான் இந்தியா தான். இரண்டாம் இடம் வந்து இந்தியா தான். உலகின் சக்தி வாய்ந்த இராணுவம் எது? உலகின் சக்தி வாய்ந்த இராணுவம் அமெரிக்கா தான், அமெரிக்கா. உலகின் நான்காவது சக்தி வாய்ந்த இராணுவம்? So India. Okay okay, welcome welcome, வாங்க வாங்க வாங்க. யாருடைய நூற்றாண்டு விழாவையொட்டி நூறு ரூபாய் நாணயத்தை ஒன்றிய அரசு வெளியிடுகிறது? யாருடைய நூற்றாண்டு விழாவையொட்டி நூறு ரூபாய் நாணயத்தை ஒன்றிய அரசு வெளியிடுகிறது? Okay M G R, wait wait wait, எம்ஜிஆரே இப்படி பேசினா என்ன பண்ணுறது? ஸோ தமிழகத்தின் விடிவெள்ளியே எம்ஜிஆர் தான். ஸோ அவரே இப்படியெல்லாம் பேசினா அப்புறம் என்ன பண்ணுறது எம்ஜிஆர்? சொல்லுங்கள். எஸ், சத்ய சாய் பாபா. சரியா? புதிய கல்விக் கொள்கை வரைவு குழுவின் தலைவராக செயல்பட்டவர் யார்? புதிய கல்விக் கொள்கை வரைவு குழுவின் தலைவராக செயல்பட்டவர். ஸோ கணியன் பூங்குன்றனார் சொன்னார்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஸோ எல்லாரும் எல்லா மண்ணிற்கும் சொந்தக்காரர்கள் தான், கவலைப்படாதீங்க. கஸ்தூரி ரங்கன், கஸ்தூரி ரங்கன். டெல்லி மாநகராட்சி மேயராக யார் தேர்வு செய்யப்பட்டார்? எஸ், ராஜா இக்பால் சிங், ராஜா இக்பால் சிங். சரியா? வீடுகளுக்கு இருநூறு ரூபாய் இணைய சேவை வழங்க திட்டமிட்டுள்ள மாநிலம் எது? வெறும் சிங்குனா எத்தனை சிங் இருக்காங்க? ஜெயா சுப்பிரமணியம், அப்புறம் அன்பரசி, ஜெயஸ்ரீ, எல்லாரும் வெறும் சிங்குன்னு மட்டும் போடுறீங்க. சிங் அப்படிங்கிறது ஒரு இனத்தின், ஒரு ஜாதியின் பெயர் வட இந்தியாவில். எஸ், தமிழ்நாடு, தமிழ்நாடு. சரியா? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கர்நாடக அரசின் உயரிய விருதான ராஜோத்சவா விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
இன்னைக்கு கஸ்தூரி ரங்கன் அவர்களை பற்றிய செய்தி தான், மற்றபடி பெரிய அளவுக்கு நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் செய்திகள் இல்லை. எல்லாம் இந்தியா பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான், சிந்து நதி நீர் ஒப்பந்தம், அப்புறம் சிம்லா ஒப்பந்தம், இதை பற்றி தான் ஃபுல்லாக எழுதிட்டு இருக்காங்க. இதை நம்ம எத்தனை நாள் தான் நம்ம பேசுகிறது? நான் அவங்க எழுதுறதுக்கு முன்னாடி நான் அவங்ககிட்ட பேசிட்டேன் முத நாள்லே. ரைட். ஸோ கஸ்தூரி ரங்கன், கஸ்தூரி ரங்கன் சரியா? ரைட். தமிழக சட்டப்பேரவை ஆவணங்களுக்கான பிரத்யேக இணையதளம் தொடங்கி வைத்தவர் யார்? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் சுப்பராயலு அவர்கள் கவர்மெண்ட்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையும் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ உங்களுக்கு ஏதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவைப்படுச்சுன்னா போய் எடுத்து பாருங்கள். சரியா? புதுசாக ஒரு வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சட்ட சட்டசபையில் நடைபெற்ற நிகழ்வுகளை. சார், நேற்று வந்த தொகுதி நாலு குறுப்பர் விஓவுக்கு அதிகபட்ச வயசு நாற்பத்தி ரெண்டு உள்ளது, இதனை பற்றி விளக்கம் தாருங்கள். விளக்கம் என்ன விளக்கம்? நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அது வரைக்கும் தான், அது வரைக்கும் இருக்கவங்க தான் வந்து எழுத முடியும் அந்த அந்த போஸ்ட்டு தகுதி. ஆமாம், நான் தான் சொல்லிட்டேன்ல, ஜிகே கொஷின் அதிகமாக எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி, ஒன்லி Current Affairs மட்டும் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோம்ல. ஜிகே எடுத்தால் இப்போ இருபது இருபத்தஞ்சு கேள்வி வந்துடும். ஜிகே சேர்த்து எடுத்தோம்னா இருபது இருபத்தஞ்சு கேள்வி வந்துடும். ஏன்னா இதிலே வந்து நான் இப்போ ஒவ்வொரு நாளுக்கும் வந்து அது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, ஏன் தொடங்கப்பட்டது, அந்த அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது, இப்படியெல்லாம் எடுத்தோம்னு வச்சுங்க இன்னும் இருபத்தஞ்சி கேள்விக்கு மேலேயே கொண்டு வரலாம். ஸோ அது அன்வான்ட் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன். ஸோ உங்களுக்கு ஏன் வந்து அதிகமான சுமையை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வேணா நான் எடுத்து கொடுத்துறேன், முப்பது கேள்வி எடுத்து கொடுத்துட்றேன், இதுலேயே வேணாலும் முப்பது கேள்வி எடுக்கலாம். சரியா? ஆனால் அது தெரிஞ்சுக்கலாம். பட் வந்து இது என்ன ஆகும்னா நீங்கள் பர்டிகுலராக Current Affairs மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும், அது ஜிகேவும் சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். எஸ், முதல்வர் மு க ஸ்டாலின் தான் நேற்று வந்து திறந்து வச்சுருக்காங்க. சரியா? ஐயா வேகம் பேசாதீங்க. தமிழ்நாட்டில் பத்தாயிரம் கோடியில் தைவானிய தொழில் பூங்கா எங்கு அமைக்கப்பட்டுள்ளது, அமைக்கப்பட உள்ளது? டீ வைக்கணுமா? Right, okay. So முக்கியமான வேலையை விட்டு போட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன், நீங்கள் வேற அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க சுபா. சேலத்தின் இரும்பு பெண்மணின்னு அவார்டு கொடுத்துருக்கீங்களா சுபாவுக்கு? ரைட்டு. சென்னை, சென்னை சரியா? ரைட். அடுத்து வந்து இந்திய அரசு சார்பாக கிருஷ்ணசாமி கஸ்தூரி ரங்கன் பெற்ற அதிகபட்ச விருது என்ன? இந்திய அரசு சார்பாக.
நீங்கள் திடீர்னு அலகாபாத் போகிறீங்க, திடீர்னு வந்து எட்டயபுரம் போகிறீங்க, எங்கே போகிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பத்ம விபூஷன், பத்ம விபூஷன் சரியா? அவங்க சொல்கிறது நியாயமானது, நீங்கள் சொல்கிறது நியாயமானதான்னு பாருங்கள் தினேஷ் பாபு. சமீபத்தில் காலமான கிருஷ்ணசாமி கஸ்தூரி ரங்கன் எந்த துறையை சேர்ந்தவர்? எஸ், விண்வெளி ஆராய்ச்சி. சரியா? ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையின் டீனாக யார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்? வேற கேள்வியே இல்லாமல் இதை எடுத்து போட்டிருக்கேன், ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு அரசு மருத்துவமனை தானே. எஸ், ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாது, சாந்தாராமன். சரியா? ரைட். ஸோ எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.